கீரை கட்டு மட்டும் பிச்சு பிச்சு கொடுங்க.
பா நான் கொடுப்பா, கடற்கரை கொடுங்க போகலாம்.
ஜானி கொடு டப்புன்னு.
போயிடுவா.
சுற்றி பிடுங்காதீங்க, இருங்க. நல்ல நாள் அதுமா உங்கள் கையில் கையில் கொடுக்குற மாதிரி.
எல்லா மாட்டுக்கும் கொடுப்பா. ஒன்று இருக்கே கொடுத்துரு. அது பாரு அந்த பக்கம்லாம் மாடு.
அம்மா சீக்கிரம் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். கொடுத்தவங்க உபயதாரர் நல்லா இருக்கணும். அவங்களுக்காக தான் அது. கோயிலும் நல்லபடியாக வளரணும். அந்த கீரை கொஞ்சம் கிட்ட வைங்கப்பா. அந்த கட்டு இருக்குண்ணே, முச்சி முச்சி அவத்துக்கு கட்டு பிச்சு பிச்சு எல்லாம் கொடுங்கண்ணே. நாங்கள் ரெண்டு மாடுங்களுக்கு பாருங்கண்ணா.
நல்லா நீ ஒண்டியா
பாட்டி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் எல்லா மாடுகளுக்கும் சமமாக பிரித்து கொடுத்துருங்க. ஆமாம், பார்த்து பார்த்து நான் ஒயிட்டாக இருப்பேண்ணா. எடுத்து கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்கண்ணா. கொஞ்சம்
மூத்தா வேற போகுது.
மீனாட்சி சாப்பிடுமா? ஆ இதை சாப்பிட்டு சாப்பிட்டு கீரை சாப்பிட்டு.
அவர் எங்கடா மெர்சல் ஆகிடா.
அவர் காலை, அவர் முத்துக்காளை.
அதுக்கு என்ன சாப்பிட முடியல பாரு. ஏன் அது கீரை இது சாப்பிட மாட்டேதா?
இது வாழைப்பழம் கொடுங்க. ம் கொடுங்க கொடுங்க. முத்துக்காளைக்கு கொடுங்க. முத்துக்காளைக்கு.
சுற்றி வரானா முக்கு போண்டி.
முத்து பா. ஒன்று வேணாம் ஒன்று தைரியமாக கொடுங்க, தைரியமாக கொடுங்க.
கொம்பை பார்த்தாலே கொம்பை ஏன்டா முன்ன காட்டுற கவுத்து?
காலையில் காலைன்னு காமிக்கிறாரு. வாழைப்பழம் கொடுங்க. வாழைப்பழம் கிட்ட கிட்ட வைங்க, கிட்ட வைங்க. ஆ
குட்டி சாப்பிடாதுல்ல?
குட்டி, ஆ குட்டிங்களுக்கு ஆ கொடுத்து பாருங்க.
வாழைப்பழம் சாப்பிடியா? பனானா குல்பி குல்பி ஐஸ் மாதிரி வச்சுங்குது.
அவள்தான் வாயில் வச்சு போஸ்ட் பண்ணி தான் காட்டுறோம். அவர் பொறுமையாக கச்சி கச்சி சாப்பிட்டோம். ஒன்று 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 கொடுங்க, தைரியமாக கொடுங்க, தைரியமாக கொடுங்க.
என்னப்பா
சாப்பிடு சாப்பிடு. இந்தாம்மா சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. வச்சு வச்சு சாப்பிடுங்க.
போலாம் அங்கே போய்
ஆ அங்கே வேறு இருக்காங்க பாருங்க. ஆமாம், இவங்க எல்லாருமே சாப்பிட்டு
ஏய் குடிக்கிற மாடை முன்னாடியே சொல்லாம விட்ட பாத்தியா?
குதிரைங்களா? அதுதான் ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
குடிக்கிற மாடை முன்னாடியே சொல்லாம விட்ட பாத்தியா?
அது நீங்கள் சாப்பிட கொடுக்கும்போது எதுவும் இடிக்காதுங்க. சும்மா நம்ம போய் தொல்லான்னு போகும்போது தான் வந்து தலையாட்டுவாங்க.
முன்னாடியே சொல்லாம இப்ப வந்து சொல்றான் பாத்தியா?
சொன்னீங்கன்னா பயப்படுவீங்களா, கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு.
சாதாரண ஆளுங்க ஆனா
பழம்.
கொடுமா கொடுமா கொடுமா. வாங்க அப்படியே இங்கே வாங்க. இங்கே கொஞ்சம் மாட்டேங்க, இங்கே கொஞ்சம் வச்சுக்கோங்க.
இந்தாம்மா இந்தாம்மா.
என்னடா கோமா தாக்குறாங்க பாரா.
மீராம்மா.
அம்மாவோ கோமாதாமாவோ. என்னம்மா இரு, உனக்கு தான் உனக்கு தான். ஏன் வந்து இவரு கொடுக்குறேன் பாடுறா. ஏய் சின்ன கண்ணு சின்ன கண்ணு சின்ன தலைவர் தலைவரா கோச்சிக்காத, கீழே கூட கொடுக்க மாட்டுறாரு.
கீரை கொடுத்துட்டீங்களா? ம்
ஆமா சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
கொடுங்க, சாப்பிட்டு கொடுங்க.
அகத்திக்கீரை பசு பால் குடிக்குமா?
ஆ
ஆளுங்களுக்கு குடிக்க முடியும்.
ஆமாம், அதுவும் அம்மா சாதமாக கொடுக்குறது தான் ரொம்ப சிறப்பு. அதுக்கு
தம்பியா இந்தாடா எப்பா தலைவருக்கு தரண்டா, சின்ன தலைவரா
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்தாப்பா. இடிக்க இடிக்க பாரு.
இங்கே வாம்மா. பேருண்ணா
லக்ஷ்மி
லட்சுமி. ஆடுமா.
லக்ஷ்மி அம்மா
ஏன் மெர்சல வரா? இந்தா
எப்பமா என் வீட்டுக்கு வருவ? கையில் காசே இருக்க மாட்டேங்குமா.
இப்படியா இப்படியா ஏய் இப்படியா இந்தா முறுக்கி நின்று நின்னுங்கிற என்னம்மா
வருவாங்க வருவாங்க.
பா ஜெஸ்ஸி கிட்ட ரொம்ப கிட்ட போகாத.
எது இவரா?
அதான் ஜெஸ்ஸி.
சரி முன்னாடியே சொல்லணுமா?
ஜெஸ்ஸி இல்லை இவருக்கு, ஜெஸ்ஸி இல்லை ஜெஸ்ஸி இல்லை ஜெஸ்ஸி இல்லை. காங்கேயம் காங்கேயம் ஒன்றும் பண்ணாது. கொடுங்க கொடுங்க கொடுங்க. சாப்பிட்ற மூட்டில் இருக்காங்க எல்லாரும்.
ஆ முறுக்கி நின்னுங்கிறாரா?
போங்க போங்க, அவங்க கொடுங்க, குட்டிங்க கொடுங்க.
குத்துட்டு பேர் சொல்லு எல்லாத்துக்கும். இந்தாப்பா.
ஒன்றும் பண்ணாது ஒன்றும் பண்ணாது ஒன்றும் பண்ணாது. இன்னொரு கீரை வச்சு கொடுங்க.
ஏய் ஏய் உனக்கு தரேன் இந்தா. ஏய் அதிகம் பூச்சி கொடுக்குறேன் இந்தா.
இருக்கு இருக்கு கீரைக்கு சண்டை போடக்கூடாது. கையில் கொடுங்க, வாயில் ஊற்றி விட்ருங்க. ஆ வாழைப்பழம் எடுத்துட்டாங்க. அங்கே கொடுக்குறீங்களா?
எப்பா வரேன். முன்னாடியே சொல்ல மாட்டேன். கா எங்காலு நானும் கொம்பு பார்க்கும்போது தெரியுது. இப்படி காட்டினா ஒரு ரெண்டு பயத்தை ஒரு
ஆமாம், காங்கேயத்துக்கு ரெண்டு கொடுங்க. ஆமாம், அப்படியே வச்சுருங்க, அப்படியே வச்சுருங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
நான் வீட்டில் கோச்சி போகிறேன். ஆ
சீப்பே கொடுங்க, சீப்பே கொடுங்க.
கண்ணில் குத்தி
எல்லாமே மாட்டுக்கு கொடுக்க சொல்லிட்டாங்க.
இந்த போட்ட
ம் கொடுங்க.
அப்பா வாயை வச்சுக்காதடா. ம்
யாஷினி உங்கள் பேர்.
இங்கே போட்டியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி, கூட இல்லை கற்பூரம் அப்புறம் மேலே போட்டு. மாலை மயம் போன்றது. திருச்சிற்றம்பலம்.
அப்படியே காமிச்சிங்க எல்லாருக்கும்.
போலாமா?
ம்.
ரெண்டு மாட்டுக்கு இன்னும் ஒரு மாட்டுக்கு
கற்பூரம் ரெண்டு போட்டு ஜெகரண்ணா. அடிகளே போற்றி போற்றி போற்றி. வீரா தாயே, லட்சுமி அம்மா. அப்படியே காமிச்சிட்டு வாங்க.
உண்ணி உண்ணி வந்து பொரிஞ்சு பொரிஞ்சு வருது.
குளி குளிப்பாட்ட சொல்லணும் மாதிரி, ஏன்னா முனி மருந்து வாங்கி வச்சிருக்காரு. சூரிய பகவான் காமிச்சிங்க அப்படியே காமிச்சு. உண்மைதான். உன் தளபதி போற்றி, உன் உலக பசுவை போற்றி, உன் போற்றி போற்றி, பயம் புக்குவலே போற்றி, அமிர்தவாணி போற்றி, காப்புவலே காப்புவலே போற்றி போற்றி.
ஓகே, கருடன் வீடியோ எடுத்து ஜூம் பண்ணிடு மணி.
ம்.